ஹலோ மக்களே, மதர் பிளான்ட் டென் கேஜி கவரில் இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே பிக்காக த்ரீ ஃபோர் பிரான்ச்சஸோட உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புது புது அப்டேட்ஸ் அண்ட் புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் ரோசஸ்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப மரமாகக்கூடியது seven days rose, seven rose அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை பற்றி என்கிட்ட என்கொயரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு வெரைட்டி தாங்க. சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே மொட்டுகளோடு இருக்குது. இந்த பிளான்ட் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் செவன் டேஸில் ஃபுல் பிங்க், அதாவது நல்லா பிங்க் கலராகவே, இது சாண்டில் வித் பிங்காக மிக்ஸ்டாகி தான் வரும். நல்லா ஃபுல் பிங்காகவே தரக்கூடியது ரெண்டு செடிகள் இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாமே பழசாயிடுச்சு, அதனால் என்னால் காட்ட முடியல. ஸோ உங்களுக்கு இது வந்து பெட்டல்ஸ் கம்மியாக இருக்கும், பட் ஃபுல் பிங்காக இருக்கும். இதுவுமே ஒரு மரம் மாதிரி வளரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். எந்த ரோஸ் மரம் மாதிரி வளருமோ வளராதோ எனக்கு சொல்ல தெரியல எக்ஸாக்டாக. பட் இந்த ரோஸ் கண்டிப்பாக மலை மரம் மாதிரி வளரும், அது மட்டும் என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். நிறைய பூக்கள் டெய்லியுமே தந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வெரைட்டி பார்த்தாச்சு, அடுத்த வெரைட்டி பார்க்க போகலாம் வாங்க. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அவ்வளோ அருமையாகவும் சூப்பரான கலரில் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டிங்க இது. ரொம்ப அழகாக சூப்பராக பூ பூக்கும், ரொம்ப நறுமணம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பிளான்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே டென் கேஜி கவரில் ஒரு த்ரீ டு ஃபோர் பிரான்ச்சஸ் கிட்ட வந்துடும். நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் கொரியர் ஆர் நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எதில் வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் நான் இந்த வாட்டி அப்டேட் பண்ணலை. ஸோ எத்தனை இருக்குது, எல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வெப்சைட்டில் நிறைய பேர் ஆர்டர் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். பட் வந்து சில பேருக்கு வெப்சைட் யூஸ் பண்ண தெரியல, அதனால் வாட்ஸ்அப்லேயே எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் எத்தனை பிளான்ஸ் எது எது கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு ஆல்ரெடி. நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடியது வந்து போனிகா வெரைட்டி. உங்களுக்கு நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக பூ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பட்ஸோடு தான் இருக்குது. இந்த போனிகா ஒரு வெரைட்டி இருக்குது. அடுத்து கல்கட்டா தேர்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரோஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கும். இங்கே பார்க்கும் போதே தெரியுங்க பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக ஆரஞ்சு கலர் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்ஸாக தெரியுது. இதில் ரெண்டு செடி அவைலபிளாக இருக்குது. நல்ல கருமையான ஒரு நிறத்தில் பிளாக் பக்காரா ரோஸ். இந்த ரோஸ் பேர் வந்து பிளாக் பக்காரா. எல்லாத்தோட ஐடியும் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு நான் வீடியோவே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ செம ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்லாம் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் பிளான்ட்டோட அவுட்லுக், எவ்வளோ சூப்பராக துளிர்களோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பேரடைஸ். ஸோ பேரடைஸும் ஒரு ஸ்மெல்லான வெரைட்டி, பார்க்கவே உங்களுக்கு பர்பிள் ஷேடில் இருக்கக்கூடியது. ஸோ பூக்கள் வந்து எவ்வளோ பெருசாக மலர்ந்துருக்கு பாருங்கள். ஒரே பூவாக இருந்தாலுமே உங்களுக்கு அவ்வளோ பெருசாக பூ வைக்கும். ஸோ இதுதான் இதோட லுக்கு. ஸோ இதுவுமே டென் கேஜி கவரில் இருக்க மதர் பிளான்ட் தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல ஒரு ஹைட்டில் உங்களுக்கு பிளான்ட்ஸ் கிடைக்கும். தென் இது வந்து காப்பர் ஆஸ்டின், நல்ல செம்பு நிறத்தில் செம்பு கலரில் பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பூ எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போது ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். ஒரு பிளான்ட் ஐ மீன் ஒரு கலரில் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே கண்டிப்பாக இல்லை. தென் வந்து இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பூ ஸ்மெல்லான வெரைட்டி, லினிட்டா வெரைட்டி. இது வந்து உங்களுக்கு white mixed with ice cream ஷேடில் வரக்கூடிய பிங்க், லைட் பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடியது இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்ல பெரிய பூவாக வைக்கக்கூடியது. அபிஷெரிகா, இந்த அபிஷெரிகா ரோஸ் வந்து ஒரு ஸ்ட்ரைப் ரோஸ் மாதிரி தான். எல்லோ, பிங்க் அண்ட் ஒயிட் இது மூணுமே கலந்த மாதிரி வரும். இதோட ஃப்ளவர் பிக் இப்போ என்கிட்ட இல்லை, கிடச்சதுன்னா நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப் சேனலில் அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்ல சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக குவாலிட்டியான பிளான்ட்டாக கிடைக்குது. இங்கே பாருங்கள். ஸோ ஒரு பிளான்ட் இந்த அளவுக்கு இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா லில்லி ஆஃப் the piece. இது வந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக தான் பூ வைக்கும். சூப்பராகவும் ஹெல்த்தியாகவும் நிறைய பட்ஸ் இருக்கிற மாதிரியும் தான் உங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பொக்கே மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த மாதிரி தான் பூக்கள் வைக்கும். இதை பாருங்கள், இந்த கலரில் ஒரு பீச் கலரில் உங்களுக்கு இதோட லுக் அண்ட் ஷேப் உங்களுக்கு வந்து கலர் நல்லாவே தெரியும். அந்த பீச் கலர் ஸ்வீட் ஸ்வீட் கலரில் இருக்கும், ஸ்வீட் அவலாஞ்சி அந்த கலரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளிண்டாஸ் ட்ரீம். இதுவுமே ஒரு வாசனையான ஒரு டார்க் ராயல் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. தென் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூங்க. இது வந்து ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூ. உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் பட்ஸ் வச்சு அதுக்கப்புறம் ரெட் கலரில் டேர்ன் ஆகி இதில் எல்லோ கலரும் வரும். இது ஒரே ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம ரொம்ப என்னோட ரொம்ப ஃபேவரட் இந்த காஃபி கலரில் லைட்டாக இந்த ஒரு டச், என்ன டச் இருக்குது, அந்த பிங்க் கலர் டச் இருக்கும் பாருங்கள் அந்த மாதிரி. பட் ஃபுல்லாகவே மலர்ந்துருச்சுன்னா அந்த டச் இருக்காது. மொட்டில் ரொம்ப சூப்பராகவே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ரிட் because இது பேர். ஸோ எனக்கு காஃபி கலர் தான் பிடிச்சிருக்கு, காஃபி கலர்னே பேர் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஜிப்ரிட் because இதோட பேர் சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய பூக்களாக சூப்பராக வைக்கக்கூடிய பூக்களாக இந்த மாதிரி இருக்குது. லுக் வந்து செமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குவீன். பிரிட்டிஷ் குவீன் நல்ல வாசனையாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு டிஏ ரோஸ் கலெக்ஷனில் one of the rose collection. நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா கப் ஷேப்பில் கிடைக்கும், நல்லா நிறைய பூ வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு ஒரு பிளான்ட்டில் ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் இருக்குது. வாட்ஸ்அப் ஆர்டர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க, கொஞ்சம் டைம் ஆகும் மெசேஜ் பார்க்குறதுக்கு. அதனால் வெயிட் பண்ணி உங்கள் மெசேஜ் ஸ்கிரிப்ட்லேயே வந்த உடனே ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிளான்ஸ் உங்களுக்காக எடுத்து வச்சுருவோம், வேறு யாருக்கும் அதை புக் பண்ண மாட்டோம்.
எல்லா கவுண்ட் எடுத்து வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் வைஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் கன்ஃபார்ம். விசாரிச்சுட்டு நான் நாளைக்கு பே பண்ணுறேன்னா அதெல்லாம் முடியாது, ஓகேங்களா? நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அதில் உங்களுக்கு ஒரு பிளான்ட் உங்களுக்காக புக் பண்ணி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் அண்ட் ஹெல்த்தி குட்டாக சூப்பராக இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Don't miss it. ரொம்ப வாவ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது.